ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 மேஷ ராசி அன்பர்களுக்கான மிக துல்லியமான பொது பலன்கள். இந்த 2025வது வருடம் பார்த்திங்கன்னா 14/4/2025 தமிழ் வருடமாகிய விஸ்வாசு வருடம் வந்து பிறப்பு, தமிழ் வருஷ பிறப்பு, இந்த விசுவாசு தமிழ் வருஷ பிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பயிற்சிகளை உடைய ஒரு வருடமாக அந்த வருடம் அமையுது உங்களுக்கு. இந்த ராகு பயிற்சி பார்த்திங்கன்னா விசுவாசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார் ராகு பகவான். கேது பகவான் பார்த்திங்கன்னா அதே விசுவாசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பெயர்ச்சி அடைகின்ற ஒரு ராகு கேது பெயர்ச்சி உடைய ஒரு வருடமாகவும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அந்த விசுவாச தமிழ் வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 மணிக்கு மிருக சீடம் 3ஆம் பாதத்தில் வந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார் குரு பகவான். குரு பெயர்ச்சி இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி வந்து 2026 வந்தால் சனி பெயர்ச்சி. இப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கான இந்த 2025 ஒரு பொது பலன் பார்ப்போம். இந்த மேஷ ராசிக்கு இந்த கிரக பார்வைன்னு பார்த்தீங்கன்னு வச்சு, இந்த கிரக பார்வையில் குரு பார்வையிட இடங்களை பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கின்றார், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கின்றார், 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். இந்த மூன்று இடத்துல வந்து குரு பகவானுடைய பார்வை படுகிறது. கன்னி, விருச்சிகம், மகரம். ஓகே, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. சரி, சனி பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் பார்வையாக மேஷ ராசியும், 7ஆம் பார்வையாக சிம்ம ராசியும், 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியும் சனி பகவானுடைய பார்வை வந்திருக்குது. மேஷம், சிம்மம், விருச்சிகம் அந்த மூன்று பார்வை, பார்வை 3, 7, 10 பார்வையில் அந்த சனியுடைய பார்வை இடங்கள் படுகிறது. கிரக நிலை இந்த பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த குடும்பஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. சுகஸ்தானத்தை வந்து செவ்வாய் பகவான் வந்து வக்ரம் பெற்றிருக்காரு.
சத்ருஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான் 3 பேர் அமர்ந்திருக்காங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்காங்க. யோகஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். இது வந்து கிரக நிலைகள். எப்பயுமே இந்த மேஷ ராசி அப்படி பார்த்தாலே கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் துடிப்பும் வேகமும் கொண்ட ஒரு நபர்கள். செவ்வாயோட வீடுங்களால எதுலையும் ஒரு வேகம், டக்கு டக்குன்னு முடிக்கணும்னு ஒரு வேகத்தோட ஒரு இருக்கக்கூடிய ஒரு துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் தான் இந்த மேஷ அன்பு. இந்த மேஷ ராசி பார்த்திங்கன்னா இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு இருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்புக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கையில் இனி நல்ல ஒரு விஷயங்கள் நிறைய நடக்க போகுது உங்களுக்கு இந்த வருஷத்தில். அதோடைய நல்லதுக்கு தானே கொஞ்சம் பார்ப்போம். நம்ம என்ன நீங்கள் திட்டமிட்டீங்களோ அந்த திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்ட நேரத்தில் காலத்தில் முடிக்கக்கூடிய ஒரு ராசி உள்ள நபராக நீங்கள் இருக்கீங்க. அதனால் எந்த விஷயம் நீங்கள் பிளான் பண்ணாலும் சக்ஸஸாக முடிக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு மனசில் இருந்த இதில் வந்த தடைகள், சங்கடங்கள், தயக்கங்கள் இதெல்லாம் நீங்கி தெளிவான செயலோடு தெளிவான முடிய ஒரு விஷயம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2021 இருக்க போது. உங்களுக்கு புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்பெலாம் பிரகாசமாக ஏதாவது முயற்சி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதோட பலன் இருக்குதுங்க. உங்கள் புதிய வீடுக்கு போகிறதுக்கான பிராப்தம் இருக்குது. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய புது வீடு போகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய காரியத்துக்கான முயற்சிகள்லாம் நீங்கள் இடைவிடாக செய்து அந்த எந்த நினைக்கின்ற நிகழ்ச்சி அந்த முயற்சியால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. இந்த வியாபாரத்தில் பார்த்தா கொஞ்சம் எதிர்பார்த்த லாபம்லாம் கிடைக்கும். இந்த லாபம் உங்களுக்கு கிடைக்குன்னு நீங்கள் ஒரு பிளான் பண்ணி ஒரு வியாபாரத்தை நீங்கள் ஆரம்பித்தாலோ தொடங்கினாலோ அந்த எதிர்பார்த்த லாபத்தை பெறக்கூடிய ஒரு வியாபாரம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி கை கொடுப்பது. உங்களுக்கு குடும்பத்தில் அப்படி இப்படி இருந்து வந்த சில கருத்து வேறுபாடெலாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த வருஷம் உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுக்கு இந்த எதிர்மறையான எண்ணத்தை கொஞ்சம் விடுறது நல்லது. உங்களுக்கு நம்மளாம் முடியுமா முடியாது அந்த எண்ணத்தை தயவு செய்து விட்டுட்டு முடியும் என்ற ஒரு செயலோடு நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வெற்றி மேல் வெட்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேஷத்துக்கு 2025 அமைதியில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு கிடையாது உங்களுக்கு. அதே மாதிரி மனசு கொஞ்சம் அமைதியெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய நிலையில் கொஞ்சம் கோயிலுக்கு போகிறது வர விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தா மனசு கொஞ்சம் அமைதி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த சில உறவினர் மற்ற நண்பர்கள் மற்ற சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து வளைந்து கொண்டு செல்வது உங்களுக்கு நல்லது உங்களுக்கு. அதனால் ஒரு நல்லதாக நடக்க போகுது, ஒன்று கெட்டது நடக்க போகிறது கிடையாது உங்களுக்கு. உங்களுடைய மறைமுகமான யாரை பேடி நமக்கு வந்து தொந்தரவு பண்ணுறாங்கன்னு மறைமுக எதிரிகள்லாம் கொஞ்சம் கண்டு விலகக்கூடிய, தானாக நீங்கள் அப்படியே விலகி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க போது, அதே மாதிரி அவங்களும் விலகி கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக பணி செய்கிற அன்பர்கள் நல்ல ஒரு மேன்மையும் ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு வருமானம் வரப்போகுது, எவ்வளோ வருமானம் வந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் சற்று இருக்கும். அதனால் வருமானத்துக்கிற செலவுகள் தான் உங்களுடைய செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் நீங்கள் அந்த வருமானத்துக்கு செலவுக்கு போக மீதி உங்களை சேமிப்பு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த இடத்துல உங்களுக்கு அமைப்போதுங்கிறனால கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு அரசு வழியில் இருக்க அன்பர்கள்லாம் சில அரசு சார்ந்த சில உதவிக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் அதுக்கான ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக கிடைக்க போகிறீங்க. நீங்கள் தனிப்பட்ட தேவைகள், மற்றவங்களுடைய தனிப்பட்ட தேவைகள், உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள்லாம் கொஞ்சம் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய சேமிப்பில் எதிர்காலத்துக்கான உங்களுடைய சேமிப்புகளை நீங்கள் உயர்த்துவதற்கான சில வாய்ப்புகள் அமைப்போது அது நீங்கள் அது மனையோ நகையோ எதுலேயோ வந்து உங்களுடைய முதலீடு நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு செல்லத்துக்கான ஒரு முயற்சி பண்ணிருப்பீங்க. அந்த முயற்சி வெளிநாட்டு போகக்கூடிய முயற்சி யாராக பண்ணலும் அந்த முயற்சிக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக அமைதுங்க. அதனால் உங்களுக்கு மனசுக்கெல்லாம் சந்தோஷமான சில விசா வந்துச்சு, பாஸ்போர்ட் ரெடி ஆச்சு, எல்லாமே உங்களுக்கு போகிறதுக்கு டிக்கெட் ரெடி ஆச்சுங்க, எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியாக செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் அமைப்பு இந்த வருஷத்தை உங்களுக்கு. அதனால் வெளிநாடு போகிற அன்புகளுக்கும் அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக அது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த உணவு விஷயம், சாப்பிட்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் கொஞ்சம் உணவை தவிர்ப்பது, உடலுக்கு ஒத்துக்காதை வந்து தவிர்ப்பு நம்மளது கொஞ்சம் உணவு விஷயம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்தில் இருந்து வந்த இது வரைக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக விலகக்கூடிய அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைது. உங்களுக்கு வாழ்க்கை துணை கொஞ்சம் புரிந்து கொண்டு அனுசரித்து பேசுவது பழகுவது நல்லது உங்களுக்கு. அதனால் விட்டு கொடுத்து கணவன் கிட்ட போகிறது தப்பு இல்லை, அப்படி போங்க. அப்போ தான் உங்களுடைய சில விஷயங்கள் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஒரு அந்யோன்யம் இருந்தால் தான் உங்கள் சில விஷயங்கள் நீங்கள் பரசமாக பேசி முடிவு கொள்ள முடியும். பார்த்துங்க. இந்த நீர்ப்பாசன வசதிகள்லாம் கொஞ்சம் விவசாய அன்பு இந்த நீர்ப்பாசனம் சம்பந்த வசதிகள்லாம் கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பயிரிடுங்க. கிணற்று பாசனமாக, ஏரி பாசனமாக, ஆற்று பாசனமாக, போரா, அந்த உங்களுடைய நீர்ப்பாசன வசதியை பொறுத்து உங்களுடைய பயிரை நீங்கள் பயிரிட்டால் நல்ல ஒரு அமோக விளைச்சலை பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த வருடம் அமையப்போகுது. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சு சில பேருக்கு அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அந்த வருஷம் உங்களுக்கு அமைப்போகுது. யாரெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்தாங்களோ அவர்களாம் தானாக விலகி செல்லக்கூடிய நிலையும் இந்த வருஷத்தில் நிலை போகுது உங்களுக்கு. மட்டுமே இந்த தொழில் போட்டிகள் இருக்கும். அந்த தொழில் போட்டியை நீங்கள் சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் திறமையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் எதுக்கும் நீங்கள் தயங்க வேண்டிய பயப்பட வேலை கிடையாது. உங்களுக்கு பிரகாசமாக அந்த உங்கள் போட்டியிலே நீங்கள் வெல்லக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரத்தை நீங்கள் பெறக்கூடிய நபராக இருக்கிறீங்க இந்த 2025 மேஷ ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் தொடர்புகள்லாம் கொஞ்சம் இது வரைக்கும் ஒன்றும் சரியில்லாமல் இருந்தால் கூட அவங்களோட ஆரோக்கியம் உங்களுடைய கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு நேரம். அதனால் எதாவது மருத்துவ சிகிச்சை ஒரு முறையாக எடுத்துக்கினாலே உங்களுடைய உடம்பு 100% தேர்ச்சி அடையக்கூடிய நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. இந்த நேரம் தவறி சாப்பிட்றத கொண்டு நீங்கள் தவிர்த்துருங்க. நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்றது உங்களுடைய உடல்நிலை கண்டிப்பாக சீராக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த பீஸா, பர்கரு, ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் உணவு விஷயத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க மேஷராசி அன்பர்களே. பொதுவாக அந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், எல்லா விஷயம் பெண்களுக்கு கொஞ்சம் அவசரப்படாமல் அமைதியாக ஆலோசித்து நிதானமாக செயல்பட்டாலே நீங்கள் செய்கின்ற செயல்பாடு பெண்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதனால் பதட்டப்படாதீங்க. வாழ்க்கை தொல்லை மனைவி கணவன்கிட்ட இருந்த சில வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமையுது. ஆனால் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நிலையாக தான் இருக்குது இந்த வருஷம். உங்களுக்கு இந்த பொன் பொருள் மீதான கொஞ்சம் ஆர்வம் அதிகம் போகுது. நகை வாங்கி வைக்கிறது, பொருள் வாங்க வைக்கிறதுனால ஆர்வம் உங்களுக்கு அதிகம் போகுது. உங்களுக்கு அது ஆர்வத்தை சில விஷயங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. கணவர் வழி உறவுகிட்ட கொஞ்சம் உங்களுடைய புகழும் மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. உங்கள் மாமனார் வீட்டு வழியில் ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைப்பது உங்களுக்கு. சுபகாரிய செயலெல்லாம் கொஞ்சம் இருந்து வந்த சில தடைகள் தாமதங்கள்லாம் சரியாகி அனைத்து சுபகாரியங்களும் இந்த 2021 நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஒரு ஏற்றம் இறக்கமான சூழல் தான் இருக்கும். அப்படி இப்படி தான் உடல்நிலை இருக்கும் உங்களுக்கு. அதனால் ஒரு ஒரு முறையும் ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு சிகிச்சை எடுத்துக்கொள்வதோ ஒரு ஆலோசனை பெறுவதோ ரொம்ப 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 முக்கியம். உடல் விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க, ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதுங்க. கொஞ்சம் ஒரு ஏற்றம் இறக்கமான சூழல் தான் இருக்குது, கவனமாக இருங்க. சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் இருக்கிறதுனால நீங்கள் அதாவது சுய தொழில் செஞ்சிங்கன்னா அதுக்கான முன்னேற்றம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. மாணவர்கள் பார்த்தோன்னு வச்சுங்களேன், படிப்பில் ஒரு முன்னேற்றம் நல்லா உண்டாகும். படிக்கிற கல்வி சார்ந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு இப்போ கல்வியில் ஒரு முன்னேற்றம் கிடைப்பது உங்களுக்கு. இந்த மேல்நிலை கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், +2 படிக்கிற மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஆழ்ந்து படிங்க. தேவையான ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கொஞ்சம் வேண்டாம், கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு இந்த நீண்ட நேரம் கண் விழித்து படிப்பை தவிர்த்துருங்க. ஒரு 10 மணிக்குள்ளே படிச்சுட்டு படுத்துருங்க. காலை 4 மணிக்கு எழுந்து படிங்க, 2 வரைக்கும் 3 வரைக்கும்லாம் கொஞ்சம் படிப்பதை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது உங்களுக்கு. இந்த தகவல் தொடர்பு சொல்லக்கூடிய அந்த கம்ப்யூட்டர், ஃபோனு, லேப்டாப்பு இதெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து தேவை இருக்கின்ற பட்சம் பயன்படுத்துங்க. சும்மா அதிலேயே உட்காந்துட்டு நீங்கள் இந்த கேம் ஆட்ட வேறு ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கல்வி தடைபடும், உடல்நிலையும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து கொஞ்சம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள். மற்றபடி இந்த வெளிநாட்டு கல்விக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு இது ஏதாவது தடையாக இருந்தால் தடைகள் நீங்கள் இந்த வெளிநாட்டு கல்விக்கு செல்லக்கூடிய கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால் அதோடைய எண்ணம் நிறைவேறக்கூடிய நிலையும் இருக்குது. மாணவர்களுக்கு நல்ல முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வெளிநாட்டு கல்வி கனவு கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு விருப்பமான துறை, எந்த சப்ஜெக்ட் வேணுமோ, எந்த துறை வேணுமோ, அது விருப்பமான துறையில் நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்பு. எந்த இன்ஜினியரிங் படிக்கணும்னா, டாக்டர் படிக்க, என்ன படிக்கணுச்சுன்னா அந்த உங்களுக்கு பிடித்தமான படிப்பை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைப்பது உங்களுக்கு. அதனால் ஒரு கல்வி சார்ந்த விஷயம் எந்த தடையும் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாட்டிலையும் கொஞ்சம் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது உங்களுக்கு. அதுலேயும் உங்களுக்கு நல்லா ஒரு ஆர்வம் கிடைக்க போகுது உங்களுக்கு. விளையாட்டில் ஈடுபட்டு நல்லா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு பிரகாசம். மாணவர்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றமான வருஷமாக அமையுது உங்களுக்கு. இந்த தகவல் தொடர்பு சாலை மட்டும் கொஞ்சம் தேவைக்கேற்ப பயன்படுத்தி கொண்டாலே போதும் உங்களுக்கு. பொதுவாக பணிக்கு சென்ற பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா, உத்தியோகஸ்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, உங்கள் உத்தியோகத்துக்கு இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் இது வரைக்கும் நெருக்கடிலாம் கொஞ்சம் படிப்படியாக குறைய போகுது 25ல் உங்களுக்கு. அதனால் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி ஒரு ஊதிய உயர்வுலாம் ஏற்படுற காலகட்டமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் படிப்படியாக கண்டிப்பாக உயரக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுக்கு இது வரைக்கும் வராமல் இருந்த தடைப்பட்ட ஊதிய உயர்வு உங்களுக்கு படிப்படியாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்க போகுது. ஆனால் நீங்கள் தொழில் சார்ந்த உத்தியோக சார்புக்கு நல்ல ஒரு பணி செய்கிறது உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை உயர்வும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பண வரவுகளால் உங்களுக்கு இருந்த அந்த பண கஷ்டங்கள், பொருளாதாரங்கள்லாம் நிலையெல்லாம் சீரடையக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. புதிய வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிலை, போகக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. நீங்கள் உங்கள் திறமை என்ன, அந்த திறமைக்கேற்ற புதிய பொறுப்புகள், புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக. அதனால் வந்து விதமான எங்கே போனாலும் நல்லா ஷைன் பண்ணக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அரசு ஊழியர்கள் பார்த்தா கொஞ்சம் எதிர்பார்த்த கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. அதனால் எல்லாருக்குமே ப்ரைவேட்லேயும் சரி அரசு ஊழியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு எல்லா விஷயம் அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 அமைகிறது உங்களுக்கு. பொதுவாகவே அந்த வியாபாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வியாபார பணிகளும் கொஞ்சம் மேன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உற்பத்தி வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு, அதிக முகர்வுடன் விற்பதுக்கோ, கச்சா பொருட்கள் விலை கம்மியாக இறக்கி வச்சுக்கிறதுக்கோ, அது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்படுது. உங்களுடைய தொழில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. இந்த தொழில் சார்ந்த எண்ணத்தையும் வந்து செயல்படுத்திங்க. நம்ம செய்யணும், ஒரு 2-3 பிரான்ச்சை ஓப்பன் பண்ணோம், அடுத்து இன்னொரு பிளான்ட்டை ஓப்பன் பண்ணோம், அது மாதிரி எதாவது நினச்சிங்கன்னா அந்த எண்ணத்தை நீங்கள் நிறைவேற்ற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கிறதால உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு முன்னணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு. இந்த பத்திரப்பதிவு, அதாவது வீடு, நிலம் ஏதாவது கான்ட்ராக்ட் ஏதாவது பதிவு பண்ண போனால் அந்த பத்திரப்பதிவு சம்மந்த விஷயத்தில் கொஞ்சம் ஆவணங்களை முழுமையாக சரிபார்த்து படித்து புரிந்து கொண்ட பிறகு அதை ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அவசர அவசரமாக எதையும் நீங்கள் தயவு செய்து நீங்கள் செய்யாத. நீங்கள் உங்களுடைய அந்த தொழில் சார்ந்த சில பயணங்களில் சில விரயங்கள்லாம் கொஞ்சம் ஏற்படலாம், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கையிருப்பு குறையக்கூடிய ஒரு நிலையும் சில டைமில் ஏற்படும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க. உங்களுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்துக்கான சூழல் பிரகாசமாகுது. ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணணும், இல்லை வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது பிளான் பண்ணணும், அப்படி ஏதாவது நீங்கள் உற்பத்தி அதிகப்படுத்தணும் ஏதாவது நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யுங்க. அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாகுது உங்களுக்கு. தொழிலை விரிவுபடுத்துக்கான சூழல் அருமையாகுது உங்களுக்கு. இந்த ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்றுமதி செய்யும்போது நீங்கள் அனுப்புகின்ற சரக்குன்னு பாதி பொருள் பாதி தொகைக்கு மேலே வாங்கிட்டு சரக்கை ஏற்றுமதி பண்ணுங்கள். ஏதாவது பொருள் கச்சா பொருள் ஏதாவது நீங்கள் இறக்குமதி பண்ணால் நீங்கள் சந்தை நிலவரத்தை அறிந்து கொண்டு அந்த பொருட்களை நீங்கள் இறக்குமதி செய்யுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த ஏற்றுமதி இருக்கிறது மட்டும் உங்களுக்கு வர்த்தகம் உங்கள் லோக்கல் வர்த்தகம் நல்ல ஒரு லாபம் இருக்கக்கூடிய சூழல் தான் உங்களுக்கு ஏற்படும். இந்த விதமான லாபமே கிடைப்பது உங்களுக்கு. இந்த இயந்திர உற்பத்தி அன்பர்கள், ஆட்டோமொபைல் உதிரிபாகம் இதில் செய்கிறவங்க எல்லாமே நல்லா லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய கூட்டாளிகள் இருக்காங்களா, அவங்களுடைய எண்ணங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு புரிந்து கொண்டு சில விஷயங்களை செய்தாலே நீங்கள் சில குழப்பங்களை சில தடைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். அவங்களையும் கூட்டாளி தான் அவங்க கூட பேசி சில விஷயம் முடிவெடுக்கும் போது தேவையற்ற தடங்கல்கள் வருத்தங்கள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு. இதெல்லாம் கொஞ்சம் பேசி முடிவெடுக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ அந்த வாடிக்கையாளருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற காரணத்தை உங்களுடைய தொழிலில் எந்த விதமான தடையும் தொய்வும் இல்லாமல் முன்னேற்றி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக மேஷ ராசி அன்பர்களுக்கு 2025 வியாபாரிகள் அருமையாக அமைகிறது. உங்களுடைய வழிபாடு ஏதாவது மனசு கஷ்டம் கோயில் போக நினச்சிங்கன்னா உங்களுடைய வழிபாடு பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய முருக பகவானை நீங்கள் வழிபடுங்க. இருக்கிறது மனதளவில் இருக்கிறத வழிபடுங்க. முடிஞ்சால் ஒரு 6 மாதத்துக்கு 3 மாதம் அந்த போய் வர போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே உங்கள் மனதில் இருக்கின்ற சஞ்சலங்கள் குறையும். உங்களுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு தெய்வமாக கடவுளாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைந்து பிரச்சனை இல்லாத அளவுக்கு உங்களை நல்ல நிலையை கொண்டு வரக்கூடிய அருள் வந்து திருச்செந்தூர் முருகனோட அருள் நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக அந்த 2020 அமைது உங்களுக்கு. அதனால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் சக்ஸஸாக பண்ணக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2025 மேஷ ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. மீண்டும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டுக்கள். நன்றி, வணக்கம்.